ஓம் நம சிவாய.
நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. Spiritual Jothidam TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறக்கப் போகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஒரு ஆண்டு பலனை பார்க்கலாம். அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு, அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கம்ப்யூட்டர் பாகங்கள், கல்வி கட்டணம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றின் விலை உயரக்கூடும். வெளிநாட்டு முதலீடு அதிகமாக இந்தியாவிற்குள் வரும். விளையாட்டுத் துறையில் இந்தியா பல சாதனைகள் செய்து பல பரிசுகளும் பட்டயங்களும் வெல்லும். இந்த ஆண்டு அமலா யோகம் ஏற்பட்டு உள்ளதால் எதையும் சமாளிக்கும் திறன் நமது மத்திய அரசுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்பட்டு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். விமான விபத்து, ரயில் விபத்து போன்றவை வழக்கம் போல ஒரு சில இடங்களில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எரிவாயு சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்கம் விலை கிடுகிடுவென உயரும். தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய்யும். புதிய வைரஸ் பரவ வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்லைன் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் அங்கங்கே சில மோசடிகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காய் கனி பூ வியாபாரம் சிறப்பாக இருந்த போதிலும் விலை உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மழை பொழிந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாகவே அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம், இந்த குரோதி ஆண்டு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டுன்னே சொல்லலாம். உங்களுக்கு ஒரு பக்கம் அஷ்டமத்து சனி ஓடிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோடு இருக்கிறீங்க இல்லையா? இந்த குரோதி ஆண்டில் இந்த ஆண்டு கிரகங்களுடைய நிலை நல்லா இருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போது இந்த ஆண்டு 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். இந்த 11ஆம் இடம் என்பது அற்புதமான ஒரு இடம். அப்போ ஸ்தான பலமே அவருக்கு கிடைச்சிருது. இப்போ குரு பகவானுக்கு கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் ஒரு ராசிக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ 11ஆம் இடம் அற்புதமான இடம். அதையும் 11ங்கிறது இருக்கிறதுலையே பெஸ்ட்டான இடங்க. அப்போ பொருளாதாரத்தில் நீங்கள் சாதிக்கணும், பெரிய லெவலில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை. அது மட்டும் இல்லை, எண்ணிய செயல் ஈடேறுதல், அச்சீவ்மெண்ட்டு கண்டிப்பாக பண்ணுவீங்க, பண்ணணும். உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி பார்வை பலம் வேற இருக்குது. பார்வை பலம் பாருங்கள், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடத்தை குரு பார்க்குது. முக்கியமான இடங்கள் இது. பாருங்கள், கடந்த ஆண்டு 3ஆம் இடத்துல கேது இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தது. ஏன் இப்போவும் கேது அங்கே தான் இருக்கிறார். ஆனால் குரு பார்வையை மீறி அவர் ஒன்றும் நல்லது தான் பண்ண முடியும். அப்போ 3ஆம் இடம் நீங்கள் எடுத்த முயற்சிகள்லாம் பெரிய சக்ஸஸ் இல்லை, முயற்சிகள் கைவிடப்பட்டதுன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு நடந்தது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு. அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போக முடியல, உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வரல அப்படிங்கிற நிறைய கருத்து பேதம், வாக்குவாதங்கள் நிறைய இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 3ஆம் இடத்துல கேது இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ அப்படி டோட்டலாக உங்களுக்கு எல்லாமே சேஞ்சஸ் ஆகுது. எடுக்கின்ற முயற்சி சின்ன ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும்னு சொல்லலாம். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் எதிர்பார்க்குறீங்க, காத்துட்ருக்கிறீங்க, கண்டிப்பாக வரும். நல்ல தகவல் வரப்போகிறது. சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகளுடைய ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்னியம் ஆதரவு, அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமை சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதையும் தாண்டி இந்த கம்யூனிகேஷன், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. முகத்தில் ஒரு சந்தோஷம், கலை ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 5ஆம் இடம். இப்போது இந்த 5ஆம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருந்தார். இப்போது சனி தான் பார்த்துட்டு இருக்கார் விருச்சிகத்தை. அப்போது என்னன்னா பூர்வீகத்தில் பிரச்சனைகள் இருந்தது. கடந்த ஆண்டு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. அஞ்சாம் இடம் என்பது சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம். அப்போ நீங்கள் சந்தோஷமாகவே இல்லை. கடந்த ஆண்டு சந்தோஷங்கிறது துளி அளவு உங்களுக்கு இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி டோட்டலாக அகென்ஸ்ட் மாறும், அப்படியே நல்லதாக நடக்கும். பாருங்கள், அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ பூர்வ புண்ணிய பலன்படி நீங்கள் இந்த ஆண்டு நல்லா அனுபவிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சாதிக்கணுங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருகிறார். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. மற்றபடி ரேஸு, லாட்ரி, சீட்டாட்டம், பங்கு மார்க்கெட்டு, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஈடுபாடு உடையவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தை பேர் கடந்த ஆண்டு புதுசாக திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். ஏன்னா குரு பார்க்கிறார். சனி பார்த்தது லேட்டாச்சு. இப்போ இப்போது சனி பார்த்துட்ருக்கார், குரு பார்க்குறார், கிடைச்சிரும். இப்போ நீண்ட நாளாக 10 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறவங்க கடந்த ஆண்டு அந்த முயற்சியை கைவிட்டீங்க. இந்த ஆண்டு முயற்சியை தொடருங்க, குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு ஆண்டு. அதையும் தாண்டி உங்களுக்கு பூர்வீக சொத்து கைக்கு நல்லபடியாக கைக்கு வரும். பூர்வீகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப்போகிறது. பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வி, தேக ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். வெளிநாட்டு கல்வி அவங்களுக்கு எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ அந்த கோர்ஸில் கண்டிப்பாக சேர்த்து விடுவீங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்தது குரு பகவான் 7ஆம் வீட்டை பார்க்கிறார். இந்த கடக ராசிக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வாழ்க்கை அமைவதே பெரிய பிரச்சனைங்க. கடகராசி சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் உண்மையிலே இந்த சனி பகவான் ஏழுக்குடையவனாக இருக்கிறதால கணவனுக்கு மனைவி அமையிறது, மனைவிக்கு கணவன் அமையிறதுங்கெல்லாம் பெரிய நிறைய கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள். என்னதான் வசதி வாய்ப்போடு கௌரவமாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே கடந்த ஆண்டு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு, வாக்குவாதம், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு போய் சந்திச்சிங்க. ஒரு சிலர் பிரிஞ்சிங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சுது. இப்போ இந்த ஆண்டு பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம்.
தம்பதியருக்குள்ள ஒன்றுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஈகோவை விட்டு கொடுத்து ஒரு அன்னோன்யமாக ஒரு ஈடுபாடோடு இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமைய போகிறது. நண்பர்கள் உறவினர்கள்லாம் ஓடி ஒளிஞ்சாங்க கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு உங்களை தேடி வந்து உங்களை அரவணைப்பாங்க, உங்களை ஆதரிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நண்பர்களால் நல்லது நடக்கும், உறவினர்களால் நல்லது நடக்கும். ஏன் நீங்கள் வெளியே வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், அக்கம் பக்கம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, எல்லா இடத்துலையும் சென்றமிடமெல்லாம் வெறுப்பு, அதாவது சண்டை சச்சரவுன்னு தான் இருந்துச்சு. ஆனால் இந்த ஆண்டு எல்லோருமே தலைகீழாக மாறி எல்லோருமே ஆதரவாக இருக்க, நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இப்போது குரு பகவானை பார்த்தோம், அடுத்தது சனி பகவானை பார்க்கலாம். சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அஷ்டமத்தில் தான் இருக்கார். அப்போது அஷ்டமத்து சனி அவர் நல்லா வேலையை செய்வார். அப்போ அஷ்டமத்து சனி அப்படின்னும்போது நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி ஓரளவுக்கு பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணான்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. சில அசிங்கங்கள் அவமானங்கள் வரலாம். அஷ்டமத்து சனி வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், இது போன்ற இடங்களில் ஏமாற்றங்கள், ஏளனமான பேச்சுக்கள், உங்களை இழிவாக பேசுதல், உதாசீனப்படுத்துதல், இப்படிலாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம். இருந்தாலும் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் செவ்வனே காரியத்தில் ஈடுபட்டு நீங்கள் முனைப்போடு இருந்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலேயே ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம். அப்போ அந்த இடத்துல ராகு இருக்காருன்னா உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வெளிநாடு, அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி, இறக்குமதி, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு. நல்ல பிஸ்னஸ்ஸு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ரொம்ப நல்லா போகும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராகு 9ல் இருந்தாலும் 11ல் குரு இருக்கார். உங்களை வந்து இப்போ பல மழை பொழியணும்னு ஒரு விதி இருக்குது இல்லையா? பணம் பல வழிகளிலிருந்து பையை நிரப்பணும்னு ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது அப்போது சிறப்பாக இருக்கும். தொழில் சிறந்து விளங்க போகிறது. தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, விரிவாக்கம் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை நான் ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் ஏற்கனவே தொழில் பண்ணி கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு இன்னும் ஒரு பிரான்ச்சு அங்கே கூட இன்னும் ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்போ ராகு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருந்த போதிலும் தொழில்துறையில் உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்த போகிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். கடகத்துக்கு 2ஆம் இடம் சிம்மத்தை பார்க்குறார். அப்போ 2ஆம் இடம் என்பது குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும், வாக்கு அதாவது தனஸ்தானம், கொடுக்கல் வாங்கல், அதாவது 11ஆம் இடத்துல நல்ல லாபத்தை பார்க்க போகிறீங்க, பண மழை பொழியும்னு சொன்னோம். ஆனாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம், பேசுவதில் எச்சரிக்கை தேவை. மற்றபடி உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவி கூட சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க, குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடம் சனி பார்வையில் இருக்கிறதால அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், மேலாமணிக்காக இருக்க முடியாது. அப்போ இன்புட் இருக்கும்பொழுது அவுட்புட் கிடைக்கும். அப்போ கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. நிச்சயமாக இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி ஆண்டு பல அற்புதங்களை தரப்போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள், பல மழை பொழியப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.